வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எந்த நம்ம கிட்ட ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்ல என்னென்ன வண்டி இருக்குதோ அந்த எல்லா வண்டியும் தான் இன்னைக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய நிறைய வண்டி இருக்குது நம்ம கிட்ட. வண்டி மட்டும் இல்லை, நம்ம கிட்ட இந்த மாதிரி நிறைய நிறைய வண்டி இருக்குது ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்ல. அனைத்து வாகனங்கள் வாங்க விற்க நீங்க கண்டிப்பா நம்ம ஆ- ஆசிர் ஆட்டோ ஆட்டோ கன்சல்டிங் விசிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிக்கப்பு, சிட்டி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து, ஜீனியோ, ஜீட்டோ, டாடா ஏஸ் எல்லா எல்லா வண்டியுமே இருக்குது. கண்டிப்பா எல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம இந்த வண்டியை மட்டும் பண்றது இல்ல, நம்ம தொட்டி கண்டெய்னரு ஓட்டுறவங்க, அப்புறம் பால் ஓட்டுறவங்களுக்கு கண்டெய்னரு, பஃப் கண்டெய்னரு எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஆசிர் ஆட்டோ கன்சல்ட்டிங்கை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம நம்ம ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் எங்கே விசி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆவின் பால் பால் பண்ணை இருக்குல்ல, அந்த ஆவின் பால் பண்ணைக்கு நேர் ஆப்போசிட்ல தான் இருக்குது. சேலத்தின் மிக அருகாமையில், ஜங்ஷனுக்கு ஒரு ஜங்ஷன்லேருந்து ஒரே கிலோமீட்டர் அங்கே தான் இருக்குது. கண்டிப்பாக நல்லா விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டெய்லி யூஸ்ஃபுல்லாக வீடியோஸ் வர்றதுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வைங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. எல்லாருமே பாருங்கள், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு யூடியூப்பில், இன்ஸ்டாவில், யூடியூப்பில் ரெண்டு சேனல் இருக்குது. இன்ஸ்டாவில் ஒரு இன்ஸ்டாவில் ஒரு பேஜ், ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.